மார்கழியே வா, மார்கழியே வா, என்ன என நீ இருந்து எண்ணமெல்லாம் நீ நிறைந்து வாடுகிறேன் நான் எரிந்து வஞ்சி மகள் உனை நினைந்து. என்ன என நீ இருந்து எண்ணமெல்லாம் நீ நிறைந்து வாடுகிறேன் நான் எரிந்து வஞ்சி மகள் உனை நினைந்து. ஆயிரமாம் காரணங்கள் என் அடிமனதில் பல இருந்தும், ஆயிரமாம் காரணங்கள் அடிமனதில் பல இருந்தும் உன்னை விட காரணங்கள் ஒன்றுமில்லை என்ன செய்வேன். தாவணியில் நீ நடந்து சங்கதிகள் என குணர்த்தி ஆவணியோ கார்த்திகையோ அதற்கு முன்னால் ஐப்பசியோ என் பசியை போக்க வந்த இன்பம் தரும் மார்கழி நீ. தாவணியில் நீ நடந்து சங்கதிகள் என குணர்த்தி ஆவணியோ கார்த்திகையோ அதற்கு முன்னால் ஐப்பசியோ என் பசியை போக்க வந்த இன்பம் தரும் மார்கழி நீ. நீ நுகர்ந்த காற்று என்னை தினம் நுகர்ந்து சென்றதடி, நீ நுகர்ந்த காற்று என்னை தினம் நுகர்ந்து சென்றதடி. இதை நான் உணர்ந்து தவிக்கையிலே நீ உணரமாட்டாயா? ஆடைகளை நான் கடந்து அடிமனதில் நான் நுழைந்து வாடைகளை நான் உணர்ந்து வாழ்விழக்கத் துடிக்கின்றேன். ஆடைகளை நான் கடந்து அடிமனதில் நான் நுழைந்து வாடைகளை நான் உணர்ந்து வாழ்விழக்கத் துடிக்கின்றேன். என்னை விட உன் மனதை எவர் அறிவார் ரஞ்சிதமே. வைகரையில் வெள்ளம் வர வஞ்சி மகள் நினைவும் வர கரை புரண்டு என்னோடு கடல் கலக்க மாட்டாயா? வைகரையில் வெள்ளம் வர வஞ்சி மகள் நினைவும் வர கரை புரண்டு என்னோடு கடல் கலக்க மாட்டாயா? கை விரித்து உன்னை நினைத்து கண் மூடி தவிக்கின்றேன், கை விரித்து உன்னை நினைத்து கண் மூடி தவிக்கின்றேன். இளங்காற்றாய் என்னைத் தொட்டு இன்பம் தர மாட்டாயா? பெருங்காற்றாய் நீ வந்து பேரிழப்பை தாராமல் இதமாக என்னைத் தழுவி இளைப்பாற மாட்டாயா? பெருங்காற்றாய் நீ வந்து பேரிழப்பை தாராமல் இதமாக என்னைத் தழுவி இளைப்பாற மாட்டாயா? வேரோடு என்னை சாய்த்து விறகாக்கி மனம் எரித்து நீராக்கி நெற்றியிலே நீ பூச மாட்டாயா? வேரோடு என்னை சாய்த்து விறகாக்கி மனம் எரித்து நீராக்கி நெற்றியிலே நீ பூச மாட்டாயா? நினைவாலும் நிழலாலும் நின்னோடு தான் இருப்பேன், நான் நினைவாலும் நிழலாலும் நின்னோடு தான் இருப்பேன். கடலான ஆசைகளை கைகொண்டு மறைத்திடவோ? அல்லாமல் கொள்ளாமல் ஆசைகளும் தீர்ந்திடுமோ? நீ என்னை அல்லாமல் கொள்ளாமல் ஆசைகளும் தீர்ந்திடுமோ? ஏற்றுக்கொண்டென்னை இன்பமதில் கரைய வைப்பாய், ஏற்றுக்கொண்டென்னை இன்பமதில் கரைய வைப்பாய். ஏக்கமுடன் நான். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.